ಪಂಚಭೇದಾತ್ಮಕ ಪ್ರಪಂಚಕ್ಕೆ ಪಂಚರೂಪಾತ್ಮಕನೆ ದೈವಕ ಪಂಚಮುಖ ಶಕ್ರಾದಿಗಳು ಕಿಂಕರರು ಶ್ರೀಹರಿಗೆ. ಪಂಚವಿಂಶತಿ ತತ್ವತರತಮ ಪಂಚಿಕೆಗಳನ್ನು ಪೇಳ್ದೆ ಭಾವಿ ವಿರಿಂಚಿಯ ನಿಪಾನಂದ ತೀರ್ಥರ ನೆನೆವೆನನುದಿನವೂ.
குருப்யோ நமக. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதுல இது நூற்றி முப்பத்தி ஆறாவது எபிசோட். இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இப்போ என்ன பண்ணோம்னா, தாசர்கள் எங்கு சென்றார்கள், என்ன பாட்டு பாடினார்கள்னு பார்த்துட்டு வந்தோம். அப்புறம் நடுவில் வந்து அக்கேஷனுக்கு தகுந்த மாதிரி பாடல்கள் போட ஆரம்பித்தோம். ஸோ அது பிரகாரம் பார்க்கணும்னா, போன தடவை புரந்தரதாசருடைய ஆராதனை வந்தது, அவருடைய புண்ணிய திதி வந்தது. அதனை ஒட்டி புரந்தரதாசரை போற்றி திரு விஜயதாசர் பாடிய பாடலை போட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம்னா, இந்த நவமி சுக்லபட்ச நவமி அன்னைக்கு மத்வ நவமி வருகிறது. ஸ்ரீ மத்வாச்சாரியார் நம் கண்களிலிருந்து மறைந்த நாள் வருகிறது. ஸோ அதை ஒற்றி அவரை போற்றி ஸ்ரீ புரந்தரதாசர் பாடிய ஒரு பாடலை தான் இந்த தடவை நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது என்ன பாட்டுனாக்கா, நெனெவேனு அனுதின நிம்ம மகிமை என்னோ அப்படிங்கிற பா ஒரு புரந்தரதாசர் பாடல் தான் எடுத்துக்கொண்டிருக்கோம். இந்த பாடலை மஸ்கட்டை தேர்ந்த திரு அர்ச்சனா அவர்கள் பாடியிருக்கிறார்கள். இந்த பாடலை தேர்ந்தெடுத்து கொடுத்ததும் அவர்தான். ஸோ அவருக்கு என்னுடைய நன்றியும் பாராட்டுதலையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, முதல்ல ஒரு நாலு வரி நம்மளுடைய மத்வாச்சாரியாரை பற்றி பார்ப்போம். அதாவது இந்த இந்து மதத்தினுடைய முக்கியமான மூன்று தூண்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா மூன்று ஆச்சாரியர்கள். ஒன்று ஸ்ரீமத் சங்கர பகவத் பாதாச்சாரியார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமானுஜர், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மத்வாச்சாரியார். இவர் வந்து ஆனந்த தீர்த்தர்னு சொல்லுவாங்க. இந்த மூணு பேரும் தான் வந்து மூன்று தூண்கள் இந்து மதத்திற்கு. இதில் இந்த மத்வாச்சாரியாருங்கிறவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தெட்டுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி பதினேழு வரைக்கும். இவர் என்ன பண்ணாருனாக்கா, துவைத்த சித்தாந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய தத்துவவாதம் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தை மக்களுக்கு அறிமுகப்படுத்தினார். அது வரைக்கும் அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அத்வைத்தம் தான் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. அதை மறுத்து துவைத்த சித்தாந்தத்தை கொடுத்தவர் திரு மத்வாச்சாரியார் அவர்கள். இவர் பார்த்தீங்கன்னாக்கா பாதகக்ஷேத்ரான்னு சொல்லிட்டு உடுப்பி பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது, தட்சிண கன்னடா ஜில்லான்னு சொல்லுவாங்க. உடுப்பி பக்கத்தில் அந்த ஊரிலே பிறந்தவர். இவரை பற்றி நமக்கு எப்படி அறிய வருகிறதுனாக்கா, திருவிக்ரம பண்டிதாச்சாரியார் அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து இவர் காலத்திலேயே வாழ்ந்தவர் ஒருவர். நார்மலாக இது வரைக்கும் நம்ம பார்த்த சங்கரா பகவத்பாதரை பற்றியோ அல்லது ராமானுஜரை பற்றியோ அவர் காலத்திலே எழுதிய புத்தகங்கள் எதுவுமே நமக்கு கிடைக்கல. அவருக்கு பின் வந்தவர்கள் எழுதியது, அவர்கள் என்ன அறிந்தார்களோ அதை எழுதினது. ஆனால் மத்வாச்சாரியரோட வ சரித்திரத்தை பொறுத்தவரை ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னாக்கா, அவரது காலத்திலேயே திரு திருவிக்ரம பண்டிதாச்சாரியார்னு ஒருத்தர் இருந்தார், அவர் எழுதினார்.
ஸோ அவரு எழுதிய சுமத்வ விஜயா, ஸ்ரீ சுமத்வ விஜயா அப்படிங்கிற வந்து மகாகாவியான்னு பேர் அது. அந்த புத்தகத்தை வைத்து தான் நமக்கு மத்வாச்சாரியருடைய வாழ்க்கை வரலாறு தெரிய வருகிறது. அதனால் அவர் காலத்திலேயே எழுதினதுங்கிறதுனால அது வந்து ரொம்ப அத்தன்டிகேட்டடான ஒன்று, ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த மத்வாச்சாரியருடைய வாழ்க்கை வரலாறை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னால் வந்தவர்கள் யாருமே எழுதலை. இது ஒன்று தான், அதுக்கு பின்னால் வந்தவர்கள் யாருமே எழுதலை. அதனால் வந்து நமக்கு வந்து க அந்த ஒரு கன்ஃபியூஷனுக்கான இடமே இல்லை. ஒரே ஒரு புஸ்தகம் தான் அது, ஸ்ரீ சுமத்வ விஜய மகாகாவியம் மட்டும்தான். ஸோ இதுதான் வந்து மத்வாச்சாரியருடைய சிறப்பு. அவர் என்ன பண்ணாருனாக்கா, ஜீ ஜீவன் வேறு ஈசன் வேறு அப்படின்னு சொன்னார். அதாவது ஜீவாத்மா வேற பரமாத்மா வேற, ரெண்டும் ஒன்று அல்ல அப்படின்னு சொன்னார். அது இல்லாமல் பஞ்சபேத கொள்கைகள்னு சொல்லிட்டு ஒரு கொள்கையை, பேத கொள்கையை அவர் அறிமுகப்படுத்தினார். அதே மாதிரி நாம் வணங்கும் தெய்வத்தினிடையே ஸ்ரீஹரிதான் சர்வோத்தமன், அவனை விட பெரிய கடவுளே யாரும் இல்லைன்னு அவர் தான் சர்வோத்தமன் அறிவித்தார் அவர். அதே மாதிரி ஜீவன்களிலேயே மிகவும் உத்தமமானவன் சொன்னாக்கா வாயுதேவர். ஸோ வாயுதேவர் தான் ஜீவன்களிலேயே உத்தமமானவன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அது இல்லாமல் என்ன பண்ணார், தாரதமியங்கள் கொடுத்தார். அது அடுத்த நிலை படிநிலைகளை கொடுத்தார். மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் ஒரு படிநிலை கொடுத்தார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தாரதமியம், ஒரு டிகிரி ஆஃப் இது கொடுத்தார் அவர். ஸோ அதுதான் அவருடைய தத்துவங்களிலே மிக முக்கியமானது. இந்த தடவை இந்த மாக மாதம் சுக்லபக்ஷ நவமி என்று அவர் வந்து என்ன நடத்திருந்தார், அப்போ வந்து ஒரு பிங்கள வருடத்தில் அவர் வந்து இது நடத்திட்டு இருந்தார், பாடம் தன்னுடைய மாணவர்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருந்தார். அப்பொழுது என்ன ஒரு பெரிய பூ மழை பொழிந்தது. பொழிந்த போது அவருடைய சீடர்கள்லாம் ஆச்சரியப்பட்டு போனாங்க. அப்போ அந்த பூமழையை விலக்கி உள்ள என்ன பண்றாருன்னு பார்க்கலான்னு பார்க்க விலக்கி பார்க்கும்போது உள்ள அவர் இருக்கல. அப்போ ஒரு அசிரீரி கேட்டது, நான் இப்போ பத்ரிக்கு செல்கிறேன். மேல் பத்ரிமாங்க, இப்போ நாம பார்க்குற பத்ரி கிடையாது, அதுக்கு மேலே ஒரு பத்ரி இருக்கு, அங்கதான் பத்ரிகாசிரமம்னு சொல்லுவாங்க. அங்கே ஸ்ரீ வே வியாசர் இருக்கார்ல, வேதவியாசர், அவர் வந்து தவம் செய்து கொண்டிருக்கிறார். நான் அவரிடத்திலுமே சென்று பாடம் கற்றுக்கொண்டு நான் அங்கேயே தங்கிவிடப் போகிறேன், இனிமேல் உங்கள் கண்ணில் நான் படமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறார். ஸோ அந்த நாள் தான் இந்த மத்வ நவமி. அதாவது இந்த மத்வாச்சாரியார் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வாயு பகவானுடைய அவதாரம். வாயு பகவான் என்ன பண்றாரு, ஹனுமனாக அவதாரம் எடுத்து ராமனுக்கு சேவை செய்கிறார், பீமனாக அவதாரம் எடுத்து கிருஷ்ணனுக்கு சேவை செய்கிறார். அதற்கு பிறகு ஸ்ரீ மத்வாச்சாரியாராக அவதாரம் எடுத்து ஸ்ரீ வேதவியாசருக்கு சேவை செய்கிறார். ஸோ இதுதான் வந்து இந்த பாட்டோட ஒரு பேக்ரவுண்டுன்னு வச்சுங்களேன். ஸோ இதை பார்த்துட்டு நாம் இப்போ என்ன பண்ணுவோம், திருமதி அர்ச்சனா அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு அந்த பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ திருமதி அர்ச்சனா அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
நெனெವೆನು ಅನುದಿನ ನಿಮ್ಮ ಮಹಿಮೆಯನು ಮಧ್ವರಾಯ ಮಧ್ವರಾಯ.
நெனெವೆನು ಅನುದಿನ ನಿಮ್ಮ ಮಹಿಮೆಯನು ಮಧ್ವರಾಯ ಮಧ್ವರಾಯ. ಸನಕಾದಿ ಮುನಿ ವಂದ್ಯ ಸೇವಿತ ಪದಾಬ್ಜ ಮಧ್ವರಾಯ ಮಧ್ವರಾಯ. ನೆನೆವೆನು ಅನುದಿನ ನಿಮ್ಮ ಮಹಿಮೆಯನು ಮಧ್ವರಾಯ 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 ಮಧ್ವರಾಯ. ಕಲಿಮಲದಿಂ ಜ್ಞಾನ ಕಲುಷಿತವಾಗಲು ಮಧ್ವರಾಯ ಮಧ್ವರಾಯ. ಕಲಿಮಲದಿಂ ಜ್ಞಾನ ಕಲುಷಿತವಾಗಲು ಮಧ್ವರಾಯ ಮಧ್ವರಾಯ. ನಳಿನಾಕ್ಷನಾಗ್ಯದೆ ಇಳೆಯೊಳಗುದಿಸಿದ್ಯೋ ಮಧ್ವರಾಯ ಮಧ್ವರಾಯ. ನೆನೆವೆನು ಅನುದಿನ ನಿಮ್ಮ ಮಹಿಮೆಯನು ಮಧ್ವರಾಯ ಮಧ್ವರಾಯ. ಗೋವಿತ್ತ ವಿಪ್ರಗೆ ನಿರುತ ಮೋಕ್ಷವನಿತ್ತೆ ಮಧ್ವರಾಯ ಮಧ್ವರಾಯ. ಗೋವಿತ್ತ ವಿಪ್ರಗೆ ನಿರುತ ಮೋಕ್ಷವನಿತ್ತೆ ಮಧ್ವರಾಯ ಮಧ್ವರಾಯ. ಜೀವೇಶರೊಂದೆಂಬ ಮತವ ಭೇದಿಸಿದೆ ಮಧ್ವರಾಯ ಮಧ್ವರಾಯ. ನೆನೆವೆನು ಅನುದಿನ ನಿಮ್ಮ ಮಹಿಮೆಯನು ಮಧ್ವರಾಯ ಮಧ್ವರಾಯ. ಸೂತ್ರಾರ್ಥಗಳನ್ನೆಲ್ಲ ವೇತೃಗಳಿಗೆ ತಿಳಿಸಿ ಮಧ್ವರಾಯ ಮಧ್ವರಾಯ. ಸೂತ್ರಾರ್ಥಗಳನ್ನೆಲ್ಲ ವೇತೃಗಳಿಗೆ ತಿಳಿಸಿ ಮಧ್ವರಾಯ ಮಧ್ವರಾಯ. ಶಾಸ್ತ್ರದ ತಾತ್ಪರ್ಯ ಪ್ರಕರಣ ರಚಿಸಿದೆ ಮಧ್ವರಾಯ ಮಧ್ವರಾಯ. ನೆನೆವೆನು ಅನುದಿನ ನಿಮ್ಮ ಮಹಿಮೆಯನು ಮಧ್ವರಾಯ ಮಧ್ವರಾಯ. ಸುಜನರ ಹೃದಯದಿ ಸೇರಿದ ತಮಸಿಗೆ ಮಧ್ವರಾಯ ಮಧ್ವರಾಯ. ಸುಜನರ ಹೃದಯದಿ ಸೇರಿದ ತಮಸಿಗೆ ಮಧ್ವರಾಯ ಮಧ್ವರಾಯ. ನಿಜ ಜ್ಞಾನ ರವಿಯಂತೆ ಕಿರಣವ ಹರಡಿದೆ ಮಧ್ವರಾಯ ಮಧ್ವರಾಯ. ನೆನೆವೆನು ಅನುದಿನ ನಿಮ್ಮ ಮಹಿಮೆಯನು ಮಧ್ವರಾಯ ಮಧ್ವರಾಯ.
ವ್ಯಾಸದೇವರಿಗಭಿವಂದಿಸಿ ಬದರಿಲಿ ಮಧ್ವರಾಯ ಮಧ್ವರಾಯ. ವ್ಯಾಸದೇವರಿಗಭಿವಂದಿಸಿ ಬದರಿಲಿ ಮಧ್ವರಾಯ ಮಧ್ವರಾಯ. ಶ್ರೀಶ ಪುರಂದರ ವಿಠಲನ ದಾಸನಾದೆ ಮಧ್ವರಾಯ ಮಧ್ವರಾಯ. ವ್ಯಾಸದೇವರಿಗಭಿವಂದಿಸಿ ಬದರಿಲಿ ಮಧ್ವರಾಯ ಮಧ್ವರಾಯ. ಶ್ರೀಶ ಪುರಂದರ ವಿಠಲನ ದಾಸನಾದೆ ಮಧ್ವರಾಯ ಮಧ್ವರಾಯ. ನೆನೆವೆನು ಅನುದಿನ ನಿಮ್ಮ ಮಹಿಮೆಯನು ಮಧ್ವರಾಯ ಮಧ್ವರಾಯ. ಸನಕಾದಿ ಮುನಿ ವಂದ್ಯ ಸೇವಿತ ಪದಾಬ್ಜ ಮಧ್ವರಾಯ ಮಧ್ವರಾಯ. ನೆನೆವೆನು ಅನುದಿನ ನಿಮ್ಮ ಮಹಿಮೆಯನು ಮಧ್ವರಾಯ ಮಧ್ವರಾಯ.
திருமதி அர்ச்சனா அவர்கள் இந்த பாடலை மிக அருமையாக பாடி கொடுத்திருக்கிறார்கள். அவருக்கு என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியும் நான் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பாட்டுடைய பல்லவிக்கும் அனுபல்லவிக்கும் போகும். நெனெவேனு அனுதின நிம்ம மகிமைಯನ್ನು மத்வராய மத்வராய சனகாதி முனிவந்திய சேவித பதாப்ஜ மத்வராய மத்வராய. அதாவது உன்னை நான் எல்லா நாளுமே அனுதினமும் உன்னை நான் நினைப்பேனே மத்வராயனே. எப்படிப்பட்ட மத்வராயன்? சனகாதி முனிவந்திய சேவித பதாப்ஜ, சனகாதி முனிவர்களால் சேவிக்கப்படக்கூடிய தாமரை போன்ற பாதங்களை உடைய மத்வராயரே, உங்களை நான் அனுதினமும் சேவிப்பேன், உங்களை அனுதினமும் உங்களுடைய மகிமையை நான் சேவித்து கொண்டே இருப்பேன், நினைத்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த பல்லவி அனுபல்லவிக்கான அர்த்தம். இப்போ பாட்டுடைய முதல் சரணத்துக்கு போவோம். கலிமலதிம் ஞான கலுஷித கலுஷிதவாகಲು மத்வராய மத்வராய நளினாட்சஞாக்னதி இளையொழு உதிசிதியோ மத்வராயா மத்வராயா. அதாவது ஒரு காலத்து என்ன ஆகுதுன்னாக்கா, இந்த வேதங்களோட கூட அர்த்தங்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மற்ற சாஸ்திரங்களுக்கான அர்த்தங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தவறுதலாக மக்களிடம் கொண்டு செல்லப்படுகிறது. தத்துவங்கள் வந்து தவறுதலான தத்துவங்களை கொடுத்து மாயாவாதங்களை சொல்லி மக்களை திசை திருப்பி கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே வேதங்களுக்கான சரியான அர்த்தத்தை கொடுப்போம் கொடுப்பதற்காகவும் மக்களை சரியான வழியிலே நடத்தி செல்வதற்கும் அவர்களுக்கு முக்தி பாதையை காட்டுவதற்கும் ஸ்ரீ ஹரியிடம் சென்று தேவர்கள்லாம் முறையிடுகிறார்கள். அப்படி ஒருவரை காட்டக்கூடிய வழிகாட்டக்கூடிய ஒருவரை நீங்கள் இந்த உலகத்திலே பிறக்கச் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். இந்த கலியிலே கலிமலதியும் ஞான கலுஷித்தவாகலோ அப்படின்னாக்கா, இந்த கலியினுடைய கெட்ட வாசனையிலே ஞானங்கள் எல்லாம் கரைப்பட்டு போய் கொண்டிருந்த வேளையிலே தேவர்களெல்லாம் சென்று அந்த ஹரியினுடைய முறையெடுத்து முறையிட்டு அந்த ஹரியின் ஆக்னையின் பேரில், ஹரி ஆக்ஞதி அந்த ஹரியின் ஆக்ஞையின் பேரிலே இந்த உலகத்திலே உதித்தவன் நீ அப்படின்னு சொல்றாரு. அவர் தான் சொல்றாரு, இந்த மாதிரி ஹரியே வந்து இவர் இந்த வாயு தேவனே வந்து இந்த உலகத்திலே மத்வாச்சாரியராக பிறந்து மக்களுக்கு ஞான வழியை காட்டுவார் அப்படின்னு சொல்லி ஹரி சொல்றார். அந்த ஒரு ஆக்ஞையின் பேரிலே, அந்த ஒரு ஆணையின் பேரிலே பிறந்தவர் தான் உடைய மத்வாச்சாரியார். பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். கோவித்த விப்ரகே நிறுத்த மோக்ஷவனித்தே மத்வராயா மத்வராயா ஜீவே ஜீவேஷரொந்தெம்ப மதவ பேதிசிதே மத்வராயா மத்வராயா. அதாவது இவர் குழந்தையாக பிறந்த பொழுது குழந்தை அவ்வளோ அழகாக இருந்ததாம். மத்வாச்சாரியோட சிறப்பு என்ன தெரியுமா? முப்பத்தி ரெண்டு லட்சங்களையும் உடையவராக கொண்டவராக இருந்தார், திகழ்ந்தார். நன்ற சிவந்த மேனி உடையவராக இருந்தார். நல்ல ஹைட்டாக இருந்தார், நல்ல ஆகிருதி, நன்கு என்ன சொல்ற திடகாத்திரமான உடலை கொண்டவராக இருந்தார். ஏன்னா அவர் வாயு பகவானுடைய அம்சம் அவர். ஸோ அவ்வளோவாக இருந்தார். அதனால தான் அந்த குழந்தை பிறந்த பொழுதும் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை அவ்வளோ அழகாக இருந்ததான். அதை பார்த்த அவருடைய வீட்டுக்கு, அவருடைய வீடு இருந்தாங்க மத்திய கேகப்பட்டர்னு சொல்கிறார் அவருடைய அப்பா பேரை. அவருடைய அப்பா பேர் வந்து கோவிந்த பட்டர்னு சில பேர் சொல்கிறாங்க, நாராயண பட்டர்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம திருவிக்ரம பண்டிதாச்சார் சொல்லும்போது மத்திய கேகப்பட்டர்ங்கிறார். மத்திய கேகப்பட்டர்னாக்கா நடுவில் உள்ள வீட்டில் இருப்பவர் அப்படிங்கிற அர்த்தம், அவ்வளோதான். நடுவன் டில்லியா அப்படிம்பாங்க துளுவில். ஸோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்தனர் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அந்த வீட்டிற்கு கிழக்கு புறத்தில் ஒரு அந்தனர் குடியிருந்தார். அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த குழந்தைக்கு வந்து அந்த குழந்தையை பார்த்து மகிழ்ந்து அந்த குழந்தைக்கு ஒரு பசுவை தானமாக கொடுக்கிறார், தினமும் பால் கொடுப்பதற்காக. பின்னாளிலே இவர் மத்வாச்சாரியராக மாறிய பிறகு அந்த அந்தனரை இவருக்கு வந்து சிஷ்யனாக மாறுகிறார். அப்போ அவருக்கு அந்த பசுவை கொடுத்த அந்தனருக்கு இவர் மோட்சத்தை அளிக்கிறார். அதுதான் சொல்றார், கோவித்த விப்ரகே, அந்த பசுவை கொடுத்த பிராமணருக்கு, அந்த அந்தனருக்கு நீ மோட்சத்தை கொடுத்தாய் மத்வராயா. ஜீவ ஈஷ ரொந்தம்ப மதவ பேசிது, ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்று தான், ரெண்டுக்கும் பேதமே இல்லைன்னு சொல்ல மதத்தை நீ மறுதளித்தாய், அதை பிரித்தாய். பிரித்து என்ன சொன்ன? ஜீவன் ஜீவாத்மா வேறு பரமாத்மா வேறுன்னு சொல்லி துவைத்தத்தை போதித்தாய் மத்வராயா மத்வராயா அப்படின்னு சொல்றார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ அடுத்த சரணத்துக்கு போவோம். ಸೂತ್ರಾರ್ಥಿಗಳಿಗೆಲ್ಲ ವೇತೃಗಳಿಗೆ ತಿಳಿಸಿ ಮಧ್ವರಾಯ ಮಧ್ವರಾಯ ಶಾಸ್ತ್ರದ ತಾತ್ಪರ್ಯ ಪ್ರಕರಣ ರಚಿಸಿ ರಚಿಸಿದೆ ಮಧ್ವರಾಯ மத்வராயா. பிரம்மசூத்திரத்திற்கு இவர் வந்து விளக்கம் எழுதுகிறார். பிரம்மசூத்திரத்துக்கு நிறைய பேர் விளக்கம் எழுதியிருக்காங்க, ரெண்டு மூணு பேர் விளக்கம் இருக்காங்க. ஆனால் இவர் எழுதினது தான் சிறப்பானது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவர் பிரம்மசூத்திரத்துக்கு விளக்கம் எழுதினால சூத்திராத்திரங்களுக்கெல்லாம் நீ வந்து என்ன பண்ண, வேற்றுகளில் எல்லாம்னாக்கா பண்டிதர்களுக்கெல்லாம்னு அர்த்தம். பண்டிதர்களுக்கெல்லாம் தெளிசி தெளியும்படி செய்து மத்வராயா மத்வராயா அந்த சூத்திரங்க இருக்கிறது இல்லையா, அதற்கான அர்த்தத்தை எல்லாம் பண்டிதர்களுக்கெல்லாம் தெளியும்படி செய்து மத்வராயா சாஸ்திரத தாத்பரிய பிரகரண ரசிச்சிதே மத்வராயா.
அதாவது மகாபாரத தாத்பரிய நிர்ணயம் அப்படின்னு ஒரு ஒரு புத்தகம், அருமையான புத்தகத்தை எழுதுகிறார். அதாவது அதை நிரூபிக்கிறார். மகாபாரதங்கிறது என்ன, தாத்பரியம் என்னங்கிறத நிரூபணம் செய்யக்கூடிய ஒரு நூல் மகாபாரத தாத்பரிய நிர்ணயம்னு ஒரு நூல் எழுதுறார். அதுதான் சொல்றார், சாஸ்திரத மகாபாரத சாஸ்திரத்தின் தாத்பரிய பிரகரணா அந்த நூலை ரசிசிதே ரசிசேன எழுதினாய் மத்வராயா மத்வராயா அப்படின்னு மத்வராயரை போற்றுகிறார். சுஜனர ஹிருதயதி சேரித்த தமசிಗೆ ಮಧ್ವರಾಯ ಮಧ್ವರಾಯ ನಿಜ ಜ್ಞಾನ ರವಿಯಂತೆ ಕಿರಣವ ಹರಡಿದೆ மத்வராயா மத்வராயா. அதாவது நல்ல மக்களுடைய மனதிலே என்ன இருந்ததுன்னா மாயாவாதம் குடிக்கொண்டிருந்தது. அப்ப அது எது போல இருந்தது? ஒரு இருளை போல குடிக்கொண்டிருந்தது. அந்த இருளை போக்கக்கூடிய சூரியனாக வந்து அங்கு உன்னுடைய வெளிச்சத்தை பரப்பினாய் மத்வராயா அப்படின்னு சொல்றாரு. சுஜனர ஹிருதய சேரிந்த தமசிகே, இந்த இதயத்திலே சேர்த்திருந்த சேர்ந்திருந்த அந்த இருட்டை போக்கக்கூடிய நிஜஞான ரவியந்த உண்மையான நாணத்தை நாணமாகிய அந்த சூரியனாக வந்து உன்னுடைய கிரணத்தை வெளிப்படுத்தி அதில் அவருடைய மனதில் இருந்த அந்த இருட்டை போக்கினாய் மத்வராயா அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்தோட அர்த்தம். இப்போ பாட்டுடைய கடைசி சரணத்துக்கு வரோம். வியாச தேவரிக அபிவந்திசி பத்ரிலி மத்வராயா மத்வராயா ஸ்ரீஷ புரந்தர விடலன தாசநாதே மத்வராயா மத்வராயான்னு சொல்றாரு. அதாவது வியாச வேதவியாசர் இருக்கார் இல்லையா, இவரை தான் பார்க்குறாரு இல்லையா, அந்த இந்த மத்வநவமி அன்னைக்கு அதான் பண்றாரு. மத்வநவமிக்கு நம்ம கண்களிலிருந்து மறைந்து எங்க போயிடுறாரு, வேதவியாசரிடம் சென்று விடுறார். மேல் பத்ரின்னு சொல்லுவாங்க. அந்த பத்ரிக்கு சென்று அவரிடம் சீடராக அமர்ந்து கொண்டு அவருக்கு சேவை செய்து கொண்டு அவரிடம் பாடம் பயிர்ந்து கொண்டார். இன்று வரையும் அதுதான் நினைந்து கொண்டார். அவர் வந்து இன்னும் இறக்கவே இல்லை, அவர் இன்னும் உயிரோடு இருக்கிறாருன்னு தான் தாத்பரியம். அதனால தான் அவருக்கு பிருந்தாவனம்லாம் கிடையாது. ஸோ இன்றளவும் அவர் வேதவியாசரிடத்திலே பாடம் பயின்று கொண்டிருக்கிறார். வியாச தேவரிகே அபிநந்திசி அபிவந்திசி அவருடைய வணங்கி பத்ரியலி ஸ்ரீ ஸ்ரீஷ புரந்தர விடலான தாசனாதே, அந்த புரந்தர என்னுடைய இஷ்ட தெய்வமான புரந்தர விடலான ஸ்ரீஹரின் தாசனாக நீ மாறிவிட்டாயப்பா அப்படின்னு சொல்லி புரந்தரதாசர் ஸ்ரீ மத்வராயரை போற்றுகிறார். ஸோ அருமையான ஸ்ரீ மத்வராயரை போற்றி புரந்தரதாசர் பாடிய ஒரு பாடலை கேட்டோம். இந்த மத்வநவமிக்கு நாமும் மத்வரை போற்றி அவருடைய அருள் பெறுவோமாக. உங்கள் வீட்டுக்கிட்ட எங்கேயா மடத்தில் வந்து ஸ்ரீ மத்வ நவமி ஆராதனை நடந்து கொண்டால் அதிலே கலந்து கொண்டு அவர்களுக்கு அங்கு பொருளுதவியும் செய்து இந்த விழாவிலே கலந்து கொண்டு நீங்கள் சிரமிக்க வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த எபிசோடை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமக.